ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 5 இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதம் 49. ஜிதம் த்வைகேன ஜகத்ரயம் ப்ருவோர் விஜ்ரும்பண த்ரஸ்த சமஸ்த திஷ்ணயபம் ந தஸ்ய சிந்த்யம் தவ நாத சக்ஷ்வகே ந வை சிசூனாம் குணதோஷயோபதம். வேர்ட் பை வேர்ட் மீனிங். ஜித்தம் ஜெயிக்கப்பட்டுள்ளன, துவயா உங்களால், ஏகேன தனியொருவராக, ஜகத்ரயம் மூவுலகங்களும், புருவோ புருவங்களின், விஜ்ரும்பன நெறிவினாலேயே, திரஸ்த பயம் கொண்டு, சமஸ்த எல்லா, திஷ்ணயம் அனைத்து லோகங்களின் தலைவர்களும், ந இல்லை, தஷ்ய அவனிடமிருந்து, சிந்தியம் கவலைப்படுவதற்கு, தவ தங்களுக்கு, நாத தலைவரே, சக்ஷ்வகே நாங்கள் நினைக்கிறோம், ந அல்லது வை நிச்சயம், சிசுனா குழந்தைகளுடைய, குணதோஷையோ நற்குணம் அல்லது குற்றம், பதம் இந்த விஷயம். டிரான்ஸ்லேஷன். தலைவரே, தங்களுடைய புருவங்கள் அசைவதை காண்பதற்கே லோக பாலகர்கள் எல்லோரும் மிகவும் அஞ்சுவதை நாங்கள் அறிவோம். யாருடைய உதவியும் இல்லாமல் மூன்று உலகங்களையும் நீங்கள் வெற்றி கொண்டுள்ளீர்கள். எனவே உங்களுடைய வருத்தத்திற்கோ பயத்திற்கோ எந்த ஒரு காரணமும் இருப்பதாக தெரியவில்லை. பிரகலாதனை பொறுத்தவரை அவன் ஒரு சிறு பாலகன். உங்களுடைய கவலைக்கு அவன் ஒரு காரணமே அல்ல. அவனுடைய நல்ல அல்லது கெட்ட குணங்களுக்கு எந்த மதிப்பும் கிடையாது. பதம் 50. இமம் தூ பாசைர்வருணஸ்ய பத்வா நிதேஹி பீதோ ந பலாயதே யதா புத்திஷ்ச பும்சோ வயசார்ய சேவையா யாவத் குருர்பார்கவ ஆகமிஷ்யதி.
Word by word meaning. இமம் இதை, து ஆனால், பாசை பாசத்தால், வருணஷ்ய வருணன் என்ற தேவருடைய, பத்வா கட்டி, நிதேகி இவனை வைத்திருங்கள், பீத பயந்து, ந இல்லை, பலாயத்தே ஓடுகிறான், யத எவ்வாறு, புத்தி புத்தி, ச கூட, பும்ச ஒருவனின், வயசா வயது முதிர்ச்சியினால், ஆர்ய அனுபவமிக்க மனிதர்களால், சேவையா சேவையால், யாவத் அதுவரை, குரு நம் குரு, பார்கவ சுக்ராச்சாரியார், ஆகமிஷ்யதி வருவார். டிரான்ஸ்லேஷன். அரசரே, நம்முடைய குரு சுக்ராச்சாரியார் வரும் வரையில் இந்த சிறுவனை வருண பாசத்தால் கட்டி வைத்து விடுங்கள். இதனால் அவன் பயந்து ஓடிவிடாமல் இருப்பான். எப்படியும் காலத்தால் இவன் சிறிது வளர்ந்தவனாகி நமது உபதேசங்களை எல்லாம் கிரகித்து கொண்டு அல்லது நமது குருவிற்கு சேவை செய்து கொண்டு இருந்தால் இவன் தன்னாலேயே தன்னுடைய எண்ணங்களை மாற்றிக்கொள்வான். எனவே கவலைப்படுவதற்கு எந்த காரணமும் இல்லை. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 5 இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதங்கள் 49 50 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.